அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார் புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னாரின் வரலாற்றை தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனநீதி சோழனது பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எழுதுவோர் பெருவணிகன் மாசாத்துவாரின் மருமகள் என் பேர் கண்ணகி உன் முறையீடு என்னவோ முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமதனை மூலையாக்க முடிபுரிந்த மன்னவனே எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்வேன் கண்ணகி கையில் தனிச்சிரம்படம் வந்திருக்கும் கண்ணகி நீதி வலுவா நெடுஞ்செறிய பாண்டியனை துணிந்து இகழ் வந்திருக்கும் கண்ணகி என்ன பாண்டிய மன்னா ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே

ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடி விடாதே கண்ணுஜி கையும் களவுமாக பிடிவிட்டான் உன் கணவர் கல்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா நீதியின் இலக்கண முறைக்கும் நெடுஞ்செடிய பாயனே உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி நல்லான் வகுத்ததா நீதி அல்ல அல்ல வல்லான் வகுத்ததே இங்கு நீதி நான் வணங்குகின்ற தெய்வத்தை என் வாழ்வு கருவூலத்தை தாவு படுகொலையில் தள்ளிவிட்டீர்கள் கொச்சமனே குடைநிடரில் குந்தர மூர்பவனே என்னப்பா கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானே சிந்தியுங்கள் நன்றாக சிந்தியுங்கள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே இதற்கு பெயரா நீதி இதற்கு பெயரா நேர்மை இதற்கு பெயரா நியாயம் இதற்கு பெயரா அரசு உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன் என்ன அரசே கண்ணகி உன் கணவன் கையில் இருந்தது அரசி தேவியின் சிலம்பு தேவியின் சிலம்பு இல்லை கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு நம்ப முடியாது என்ன நீயா நம்புவதற்கு உன்னையா நம்ப சொல்கிறார்கள் உன் மீது வழக்குறைக்க வந்தவள் நான் குற்றவாளி நீ நான் குற்றவாளி ஆம் நீ குற்றவாளி அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை இதோ இருக்கிறார்கள் பெருங்கன்மை பெரியவர்கள் இவர்களே இப்போது நீதிபதிகள் இவர்களோடு கேட்டால் நல்ல தீர்ப்பு ஆண்டோர்களே அறிவிப்பதை ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் எல்லாம் புகழ் குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கோருங்கள் தேவியின் சிலம்பை கோவலன் திருடியான் என்பது குற்றச்சாட்டு அதற்காக மரண தண்டனை அது ஆராயாமல் அழைத்த தீர்ப்பு அதற்கு மன்னர் பொறுப்பு இது என் வழக்கு வழக்குக்கு என்னம்மா ஆதாரம் ஆதாரம் இதோ இந்த சிலம்பு இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மனம் அளவிற்க வந்தார் மாமாவிகள் அவரை கொன்று குவிந்து விட்டார்கள் அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது அவர் அடையாளம் அடையாளம் வேண்டுமா ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என அத்தானை கேட்டிருந்தா நீதி வழுவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே அம்மா தேவி அணிந்திருப்பது ஒரு சிலம்பு உன்னடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாய்ப்பித்து என்ன பயன் இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா பெற்றுண்ட தலைகனை ஒட்டி தருவீர்களா முடியாதுங்களா முடியாதுங்களா ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன் உங்கள் நீதி போனதா நேரை போனதா போனதா மதுரை பாட்டியா உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பறல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப்பறல்கள் அப்படியா எங்கே பார்க்கலாம் தேவி இப்படி இதோ கொடுக்காயா முத்துக்களை மாணிக்கங்கள் மாணிக்கங்கள் அந்த ரத்த துளிகள் தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தான் இதோ என்னுடைய மக்கள் சிலம்பு மாணிக்கங்கள்

வேந்தர் குலத்துக்கு குளத்துக்கு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கோட்டக்கூட அழு என்னை காலமெல்லாம் அழகைத்த காதலனே அழு என் காதலனை என் கண்ணாளனை கண்ணிறைந்த மனவாளனை துடிக்க துடிக்க கூட கணவன் கல்வனல் கல்வனல் ஆராயாமல் அவசரத்தில் குன்று வருகாமல் என்று ஆணையிட்ட நானே கழுவன் நானே கல்வன் தமிழே தாயகமே என் தாயே என்னை மன்னித்து விடம்மா என்னை மன்னித்து விடு தவறியதால் வளைந்து செங்கோலை உங்கள் உயரையே கொடுத்து நிமித்தி விட்டீர்கள் அரசு நிமிர்த்தி விட்டீர்கள்